எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
ஜோதிட பிரசன்னத்தில் தனக்கென ஒரு தனி பாணியை கொண்டு மிக சிறப்பாக தன் பேச்சினை பல மேடைகளில் நிகழ்த்தியும் நம் கருத்தரங்கில் ஒவ்வொரு முறையும் பங்கேற்கும் ஜோதிட செம்மல் பிரசன்ன வித்தகர் திருமதி ஐ ananthi அம்மா அவர்களை சிறப்பாக உரையாற்ற வருகை தருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
எனக்கு உடலும் உயிரும் தந்த தாய் தந்தையருக்கு தலை வணங்குகிறேன். ஜோதிட ஞானம் வழங்கிய அனைத்து ஜோதிட குருமார்களின் பொற்பாதங்களை நமஸ்கரிக்கிறேன். Rajanilai TV astrology நடத்தும் ஐந்தாவது மாதாந்திர கருத்தரங்கிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலர்களையும் ஜோதிட ஆசான்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த கருத்தரங்கில் பேச வாய்ப்பளித்த Rajanilai திரு ராஜசேகர் ஐயா அவர்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய அவைத்தலைவர் திரு மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த Rajanilai டிவியில் பணியாற்றி கொண்டிருக்கும் அனைத்து ஊழியர்களுக்கும் வணக்கங்கள். இன்று எனக்கு பேச கொடுக்கப்பட்ட தலைப்பு நாடி ஜோதிடம் மூலம் பலன் சொல்வது எப்படி. இன்னைக்கு ஜோதிடத்துல வந்து பலன் சொல்றதுக்கு வந்து பல முறைகள் இருக்குதுங்க. குறிப்பா பாரம்பரியம், கேபி, ஏஎல்பி, பிரசன்னம், நியூமராலஜி, நேமியாலஜி, இப்படி பல முறைகள் இருக்குதுங்க. எந்த முறையில் பலன் சொன்னாலும் ஜாதகருக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ஆனா ஒருத்தவங்க எளிமையா ஜோதிடத்து மூலமா பலன் சொல்ல கத்துக்கணும் அப்படின்னாலும் சரி, இல்ல எளிமையா ஜோதிடத்தை கத்துக்கணும்னு நினைச்சாலும் சரி, அதுக்கு நாடி முறை தான் வந்து பெஸ்ட்டுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு ஜோசிய உலகம் இவ்வளவு தூரம் பெருசா விஸ்வரூபமா வளர்ந்துருக்குன்னாலும் அதுக்கு காரணமும் வந்து நாடி ஜோசியம் தான். பாரம்பரியத்திலிருந்து வந்தது நாடி ஜோதிடமாக இருந்தா கூட இன்னைக்கு பாரம்பரியத்துல நான் பலன் சொல்றேன்னு சொல்றவங்க பூரா நாடியில தான் பலன் சொல்றாங்களே தவிர நாம வந்து பாரம்பரியத்தை வந்து பலன் சொல்லலன்றது அவங்களுக்கே வந்து தெரிய மாட்டேங்குது. நம்ம வந்து பாரம்பரியத்துல பலன் சொல்றோம்னு நினைச்சுக்கிட்டு நாடி முறையத்தான் ஃபாலோ பண்ணி பலன் சொல்றாங்க. அவ்வளவு தூரம் எளிமையானது. சும்மா ஒரு கிரகக்காரத்துவத்தை வச்சே வந்து நாடி முறையில ஒரு ஜாதகருக்கு எளிமையா பலன் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு எளிமையானது நாடி ஜோதிடம்.
இப்ப பாரம்பரியத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பலன் சொல்றதுக்கு நமக்கு முதல்ல லக்னம் வேணும். அதுக்கடுத்து அவங்க வந்து பாவகாரத்துவத்துக்கு அதிகமா வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதாவது பாவகம் என்ன சொல்லுதோ அந்த பாவத்துல பலனுக்கு தான் அதிகமா முக்கியத்துவம் கொடுத்து பலன் சொல்லுவாங்க. அதே மாதிரி அதுல வந்து திதி சூன்யம், அதே மாதிரி பாதகம், இன்னமும் சொல்லப்போனா முடக்கு, இப்படின்னு நிறைய அவங்க விதிகளை வந்து ஃபாலோ பண்றாங்க. ஆனா நாடி முறையில அந்த மாதிரி எந்த கஷ்டமுமே கிடையாது. அதே மாதிரி பாரம்பரியத்துல வந்து ஒரு சம்பவ காலத்தை நிர்ணயம் பண்றதுக்கு தசா புத்தி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆனா நாடி ஜோதிடத்துல அவங்களுக்கு அந்த மாதிரி தசா புத்தியை வச்சு நிர்ணயிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கோச்சாரத்தை வச்சு சம்பவ காலத்தை எளிமையா நிர்ணயம் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப வந்து எளிமை. அதாவது நாடி ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரகக்காரத்துவத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஒரு எந்த கிரகமோ அந்த கிரகத்தோட காரத்துவத்தை வச்சு அந்த கிரகம் எந்த கிரகத்தை பாக்குது அப்படின்றத வச்சுதான் எளிமையா வந்து பலன் சொல்றாங்க. நாடி ஜோதிடத்துக்கு பலன் சொல்றதுக்கு ஒரு ஜாதக கட்டம் இருந்தா போதும், கோச்சாரத்தை வச்சு இணைச்சு அற்புதமா வந்து பலன் சொல்லலாம். அதே மாதிரி நாடி ஜோதிடத்துல வந்து பலன் சொல்றதுக்கு முன்ன அவங்களுக்கு வந்து சம்பவ கால நிர்ணயத்துக்கு கோச்சார கிரகங்கள் ரொம்ப வந்து முக்கியத்துவமாக இருக்குது. இப்ப பாரம்பரிய முறை மாதிரியே இப்ப நாடி ஜோதிடத்துல சூரியனை வச்சு அப்பாவுக்கு பலன் சொல்லிடலாங்க, சந்திரனை வச்சு அம்மாவுக்கு பலன் சொல்லலாம், செவ்வாயை வச்சு ஒருத்தவங்களுக்கு எப்படி சொத்து கிடைக்கும்னு பலன் சொல்லலாம், உடன் பிறந்த சகோதரத்தை பத்தி சொல்லலாம், அவங்க உடம்புல ஏதாவது ரத்தம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் என்னென்ன வியாதிகள் இருக்குது இதெல்லாம் வந்து செவ்வாயை வச்சே வந்து சொல்ல முடியும். அவங்க எந்த அளவுக்கு தைரியமா இருப்பாங்க இதெல்லாம் சொல்ல முடியுங்க. அது மாதிரி புதனை வச்சு அவங்களுக்கு காதலனை பத்தி பேசலாம், காதலியை பத்தி பேசலாம், தாய்மாமனை பத்தி பேசலாம், அவங்க எப்படி படிப்பாங்கன்றதை பத்தி பேசலாம். சுக்கிரனை வச்சு வரப்போற மனைவி எப்படி இருப்பாங்கன்னு ஆண் ஜாதகத்துல சுக்கிரனை வச்சு மனைவி எப்படி இருப்பாங்க அப்படின்றத எளிமையா சொல்ல முடியும். அதே மாதிரி ஒரு ஆண் ஜாதகமா இருந்தா குருவோட நிலையை வச்சே அந்த ஜாதகர் எப்படி இருப்பாரு அப்படின்றத சொல்ல முடியும். அதே மாதிரி பொருளாதாரம் ஒருத்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத குருவை வச்சு சொல்ல முடியும். சனிங்கிறது வந்து தொழில்காரகன், அவங்களுக்கு எந்த விதமான தொழில் அமையும், அவங்க வாழ்வாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்றத சனியை வச்சு சொல்ல முடியும். இப்ப நம்ம முதலையே சொன்ன மாதிரி நாடி ஜோதிடத்துல ஒரே ஒரு ராசி கட்டம் இருந்தா மட்டும் போதும். இன்னமும் வந்து பிரதானப்படுத்தி சொல்லணும்னா சில பேர் வந்து எங்களுக்கு வந்து பிறந்த வருஷம் மட்டும் தெரியுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தேதி தெரியாது, நேரம் தெரியாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் வருட கிரகமான சனியை வச்சே நம்ம பெரும்பான்மையா பலனை சொல்லிடலாம். அந்த அதாவது ஒரு வருஷத்துல ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு கட்டத்துல நம்ம சனி பகவான் வந்து இருப்பாருங்க. அந்த சனி பகவான் வந்து ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு கட்டத்துல இருக்கிறனால இப்ப வந்து குறிப்பிட்ட ஒரு எண்பத்தி ரெண்டுல இருந்து எண்பத்தி நாலு வரைக்கும் பிறந்த ஒருத்தவங்க ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அவங்களுக்கு டேட்டு தெரியலைங்க. அப்ப எண்பத்தி நாலாவது வருஷம் வந்து சனி பகவான் எங்க இருக்கிறாரு? துலாத்துல இருப்பாரு. இப்ப இன்னைக்கு கோச்சாரத்தை நம்ம வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு கும்பத்துல வந்து ராகு இருக்கிறாரு, மீனத்துல வந்து சனி இருக்கிறாங்க. இப்படி வந்து நம்ம வந்து கோச்சாரத்தை அடைவு பண்ணிக்கணுங்க. இப்ப அவங்களுக்கு வந்து வந்து கேட்கறவங்க என்ன கேட்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முத வந்து தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக தான் வந்து வருவாங்க. அவங்களுக்கு வந்து சனியை வச்சே நம்ம வந்து பலன் சொல்லலாம். இப்ப சனிக்கு திரிகோணத்துல ராகு இருக்கிறாரு. அப்ப தொழில் இப்ப மந்தமா இருக்கா? புதுசா ஏதாவது நீங்க தொழில் ஆரம்பிக்க போறீங்களா? இல்ல ஒரு தொழிலை விட்டு இன்னொரு தொழிலுக்கு போகலாம்னு நினைக்கிறீங்களா? இல்ல தொழில் உத்தியோகத்துக்காக இடப்பெயர்ச்சியாக போறீங்களா? இப்படி எளிமையா நம்ம வந்து கேட்கலாம். இப்ப நாடி ஜோதிடத்துல எப்படி ஒரு பிரதானமான பலன் எடுக்கிறாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, முத வந்து ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல இருக்கிற கிரகத்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதாவது எந்த ஒரு கிரகமோ ஒரு பாவகமோ அந்த பாவகத்துக்கு இல்ல கிரகத்துக்கு ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல இருக்கிற கிரகம் வந்து நூறு சதவீதம் அந்த பாவகம் கூடயோ காரகம் கூடயோ சேர்ந்துதான் செயல்படுன்றத அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல எந்த கிரகமும் இல்லைங்க அப்படின்னா, ரெண்டாவதா வந்து மூணு ஏழு பதினொன்னுல என்ன கிரகம் இருக்கோ அதை சேர்த்துக்கிட்டு நீங்க வந்து பலன் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பாவகத்துக்கோ காரகத்துக்கோ ஒண்ணு அஞ்சு ஒன்பதுலயும் கிரகம் இல்லைங்க, மூணு ஏழு பதினொன்னுலயும் கிரகம் இல்லைங்க. அப்ப ரெண்டு பன்னெண்டுல இருக்கிற கிரகத்தை எடுத்து பலன் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இன்னைக்கு படிக்கிறவங்களுக்கு எளிமையா இருக்குமா இல்லையா? ஒருத்தவங்களுக்கு வந்து தசா புத்தியை போட்டு அந்தரம் போட்டு கோச்சாரத்தை கனெக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த கிரகம் வந்து பிளஸ்ல இருக்கா மைனஸ்ல இருக்கா அப்படின்னு ரொம்ப நிறைய பாரம்பரிய முறைப்படி கால்குலேஷன் போட்டு சொல்றதை விட இப்படி திரிகோணத்துல இருக்கிற கிரகத்தை கனெக்ட் பண்ணி சொல்றது, அதை வந்து கோச்சாரத்து கூட கனெக்ட் பண்ணி சொல்றது எளிமையான முறை தானே. சரிங்க, இப்ப எல்லாத்துக்கும் கனெக்ட் பண்ணி சொல்லலாம். ஆனா விதின்றது ஒண்ணு வந்து உண்டு. அந்த விதி என்ன, அந்த கொடுப்பினை என்ன, இந்த ஜாதகர் இந்த பிறவியில் அனுபவிக்க வேண்டிய கொடுப்பினை என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பலன் சொல்றது வந்து நாடி முறையில வந்து ரொம்ப ஒரு சூட்சுமமான முறைங்க. அதாவது குருங்கிறது வந்து ஜீவகாரகன்க, சனிங்கிறது வந்து ஜீவனக்காரகன்க. அதாவது ஒருத்தவங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை கொடுக்கிறவர் வந்து சனி பகவான். ஒருத்தவங்களோட எண்ணங்கள், லட்சியங்கள், விருப்பங்கள், கனவுகள், அவங்க வாழ்க்கையில அவங்களுக்கு என்னெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து சொல்லக்கூடிய கிரகம் வந்து குரு பகவான். இந்த குருவுக்கும் சனிக்கும் ஒரு ஜாதகத்துல சம்பந்தம் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வந்து சொல்லாலும் செயலாலும் ஒன்றுபட முடியும். அந்த ஜாதகருக்கு வந்து எந்த ஒரு நிலையில இருந்தாலும் அவர் வந்து தன்னை தானே வந்து காப்பாற்றிக் கொள்ள முடியும். அவருக்கு வந்து செல்வாக்கு உண்டு, புகழ் உண்டு, அந்தஸ்து உண்டு, கௌரவம் உண்டு. இப்ப குருவும் சனியும் வந்து ஆறு எட்டாக இருந்தால், ஆறு எட்டு பன்னெண்டாக இருந்தால் அவங்களோட லட்சியங்கள் கனவுகள்லாம் வந்து நடக்காதுன்னு கிடையாது, காலதாமதமா நடக்கும். ஒரு ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல நாற்பது வயசுக்கு மேலதான் அவங்களோட எண்ணங்கள் லட்சியங்கள் நிறைவேறும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இப்ப ஒருத்தவங்க வந்து திருமணத்துக்கு கேட்டு வர்றாங்கங்க. நாடி முறையில நம்ம எப்படி பலன் சொல்றது அப்படின்னா, முத வந்து திருமண காலத்தை வந்து நம்ம வந்து நிர்ணயிச்சு கொடுக்கணும். எப்ப திருமணம் நடக்கும் அப்படின்றத கேட்பாங்க. கேட்கும் போது முத வந்து கொடுப்பனையை நம்ம வந்து கா பார்க்கணும். கொடுப்பனையை பாக்குறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆணோட ஜாதகமாக இருந்தால் குருவுக்கும் சுக்கிரனுக்கும் சம்பந்தம் இருந்தால் திருமணம் நடக்குங்க.
சனிக்கும் சுக்கிரனுக்கும் சம்பந்தம் இருந்தாலும் திருமணம் நடக்குங்க. குருவுக்கும் சனிக்கும் சம்பந்தம் இருந்தாலும் திருமணம் நடக்கும். பெண்ணோட ஜாதகமாக இருந்தால் சனிக்கும் சுக்கிரனுக்கும் சம்பந்தம் இருந்தால் கல்யாணம் நடக்குங்க. குருவுக்கும் செவ்வாய்க்கும் சம்பந்தம் இருந்தால் கல்யாணம் நடக்குங்க. செவ்வாய்க்கும் சனிக்கும் சம்பந்தம் இருந்தால் கல்யாணம் நடக்குங்க. இது வந்து ரொம்ப எளிமையா இருக்கா இல்லையா? அதாவது ஒருத்தவங்களுக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்றத நம்ம நிர்ணயம் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு எப்ப நடக்குன்ற காலத்தை நம்ம நிர்ணயிச்சு கொடுக்கணும். அப்ப சம்பவ காலம் நிர்ணயிக்கிறதுக்கு வந்து கோச்சாரம் நமக்கு பயன்பட்டா கூட சம்பவம் நடக்குமா அப்படிங்கிற நிர்ணயம் ரொம்ப முக்கியம். அந்த சம்பவ நிர்ணயத்தை சொல்றது வந்து கோச்சார கிரகங்கள். இப்ப ஒரு ஜாதகத்துல ஒரு பெண்ணோட ஜாதகமாக இருந்தா அந்த ஜாதகத்துல அந்த பெண்ணுக்கு வந்து குருவுக்கு செவ்வாய்க்கு சம்பந்தம் இருந்தோ, சனிக்கு செவ்வாய்க்கு சம்பந்தம் இருந்தோ, சனிக்கும் சுக்கிரனுக்கும் சம்பந்தம் இருந்தோ அப்ப அவங்களுக்கு கல்யாணம் நடக்குன்றதை நிர்ணயம் பண்ணியாச்சு. சம்பவ கால நிர்ணயம் அப்படின்னா இப்ப அந்த பெண்ணோட ஜனனகால சுக்கிரனை கோச்சார குருவோ சனியோ தொடர்பு கொள்ளும் போதும் திருமணம் நடக்கும். அதே மாதிரி பெண்ணுக்கு வந்து செவ்வாய் தான் வந்து மாங்கல்ய காரகன், கணவனை பத்தி சொல்லக்கூடிய கிரகம். அப்ப கோச்சார குருவோ சனியோ அந்த பெண்ணோட ஜாதகத்துல உள்ள செவ்வாயை தொடர்பு கொள்ளும் போது நிச்சயமாக திருமணம் நடக்கும். இப்ப ஒருத்தவங்க வந்து திருமணத்துக்கு கேட்டு வர்றாங்க. கேட்டு வரும்போது அவங்க ஜாதகத்துல அந்த செவ்வாயை வந்து கோச்சார ரீதியான ராகுவோ கேதுவோ தொடர்பு கொண்டால் நம்ம வந்து திருமண காலத்தை நிர்ணயிக்க முடியாது. ஏன்னா அந்த செவ்வாயை வந்து கோச்சார ராகுவோ கேதுவோ கடந்த பிறகுதான் வந்து திருமணம் வந்து நடக்கும். அப்ப அந்த காலகட்டங்கள்ல ஒரு மூணு மாசம் கழிச்சு வாங்க, ஒரு ஆறு மாசம் கழிச்சு வாங்க அப்படின்னு நம்ம எளிமையா பலன் சொல்ல முடியும். இப்ப திரும்ப அதாவது அதிகமா கேட்டு வர்றது இந்த மாதிரி ஒரு காரணம். இப்ப ஒருத்தவங்க வந்து சொத்து எங்களுக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னு கேட்டு வர்றாங்க அப்படின்னா, இப்ப சொத்து வந்து ஒரு ஜாதகத்துல சொல்ற கிரகம் வந்து செவ்வாய் பகவான். இப்ப கோச்சார குரு வந்து எப்ப வந்து செவ்வாயை வந்து தொடர்பு கொள்வாரோ அப்பதான் அவங்களுக்கு வந்து சொத்து கிடைக்கும். ஆனா நம்ம முதல்லயே சொன்ன மாதிரி கொடுப்பனையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த ஜாதகருக்கு சொத்து கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கா அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல சனிக்கு செவ்வாய்க்கு சம்பந்தம் இருந்தா நிச்சயமா அவருக்கு சொத்து கிடைக்குங்க. குருவுக்கும் செவ்வாய்க்கும் சம்பந்தம் இருந்தால் அவருக்கு கண்டிப்பாக சொத்து கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய்க்கு இருபுறமும் அசுப கிரகங்கள் இருந்தால் அவங்களுக்கு வந்து சொத்தால் அசௌகரியங்கள் நடக்கும், இல்ல சொத்து கிடைக்காமலே வந்து போகலாம். இப்ப செவ்வாய் இருக்குது, இப்ப துலாத்துல செவ்வாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த செவ்வாய்க்கு ஒரு பக்கம் கன்னியில வந்து சனி இருக்கிறாரு, விருச்சகத்துல வந்து கேது இருக்காங்கன்னா அப்ப சொத்து காலதாமதமா கிடைக்கும். இல்ல சொத்து கிடைச்சா அண்டை அயலாரால மன உளைச்சல் இருக்கும் அப்படின்றத நம்ம சேர்த்து அவங்களுக்கு சொல்லிட்டு சொத்து எப்ப கிடைக்கும் அப்படின்னு கோச்சார குரு வந்து அவங்களுக்கு எப்ப அந்த செவ்வாயை வந்து தொடர்பு கொள்றாரோ அப்பதான் அவங்களுக்கு கிடைக்கும்ன்றத நம்ம சம்பவ காலத்தை வந்து நிர்ணயம் பண்ணலாம். இன்னும் எக்ஸாக்டா மாசத்தை கூட நம்ம சொல்ல முடியும். அதாவது அவங்க ஜாதகத்துல செவ்வாய் வந்து எந்த டிகிரியில இருக்கிறாரோ அந்த டிகிரியை கோச்சார குரு வந்து எந்த அந்த டிகிரிக்கு வரும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு சம்பவ காலம் நடக்கும்.
சரிங்க, இப்ப ஒருத்தவங்க எங்களுக்கு கடன் அதிகமா இருக்குங்க, எங்களுக்கு எப்ப கடன் தீரும் அப்படின்னு வந்து கேக்குறாங்கன்னு வச்சுக்கலாம். அதாவது ஒரு ஜாதகத்துல குருங்கிறது வந்து பணத்தை சொல்ற கிரகங்க, சனிங்கிறது வந்து தொழிலை சொல்றக்கூடிய கிரகங்க. இப்ப ஒருத்தவங்களுக்கு வந்து வருமானம் வந்தா மட்டும்தான் அவங்களுக்கு இல்ல கடனை அடைக்க முடியும். தொழில ஒரு விருத்தி ஏற்பட்டா மட்டும்தான் அவங்களுக்கு கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். வருமானம்ன்ற ஒண்ணு வந்தா மட்டும்தான் கடன் வந்து அவங்களுக்கு நிவர்த்தி ஆகும். இப்ப கோச்சாரத்துல சனி பகவான் குருவை தொடர்பு கொண்டாலும் சரி, குரு பகவான் சனியை தொடர்பு கொண்டாலும் சரி, அதாவது பிறந்த ஜாதகத்துல உள்ள குருவை கோச்சார சனி பகவான் தொடர்பு கொண்டாலும் சரி, கோச்சார சனி பகவான் பிறவி காலத்துல உள்ள குருவை தொடர்பு கொண்டாலும் சரி, அவங்களுக்கு கடன் அடையும் காலம். இந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு ஏதாவது ஒரு புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்குங்க. ஒரு உத்தியோகத்துல இருந்தாங்கன்னா கூட அவங்களுக்கு வந்து ஏதாவது எக்ஸ்ட்ரா டைம் ஒர்க் அவுட் பண்ணி அவங்க வருமானத்தை அதிகப்படுத்த முடியும். இல்ல ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னொரு தொழில் மூலமா வருமானம் வரும். இல்ல அதிர்ஷ்டமா ஏதாவது பூர்வீக சொத்து கிடைக்கிறது, இல்ல ஏதாவது ஒரு பிள்ளை இல்லாத சொத்து கிடைக்கிறது, ஏதோ ஒரு விதமா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு லாட்டரி கூட சில பேருக்கு கிடைக்கும். குருங்கிறது வந்து கோடிக்கணக்கான பணத்தை சொல்ற கிரகங்க, சனிங்கிறது வந்து லட்சக்கணக்கான பணத்தை சொல்ற கிரகங்க. அப்ப இந்த ரெண்டு கிரகங்களும் கோச்சாரத்திலையும் ஜனன காலத்திலையும் ச சந்திக்கும் போது சம்பவ காலம் வந்து அவங்களுக்கு வந்து நிர்ணயமாகும். இந்த காலகட்டங்கள்ல நீங்க குறிச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கடன் வந்து ஓரளவுக்கு அடையக்கூடிய சூழ்நிலைகள் வரும். எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் இந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு கடன் பெரும்பான்மையா அடைஞ்சிரும். சரிங்க, இப்ப ஒருத்தவங்க வந்து எனக்கு கடன் வேணும், எனக்கு பணம் வேணுங்க, எனக்கு வந்து நான் கடன் எதிர்பார்க்கிறேன், வீடு கட்டுறதுக்கு எனக்கு வந்து கடன் பணம் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னாங்கன்னா அவங்களோட ஜனனகால குருவை கோச்சார குரு எப்ப தொடர்பு கொள்றாரோ அப்ப மட்டும்தான் அவங்களுக்கு கடன் பணம் வந்து கிடைக்கும். பெரிய பணம் கடனா கிடைக்குன்னா கூட நீங்க ஒரு பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டுட்டு பாத்தீங்கன்னா முதல்ல வந்து நமக்கு கிரகங்கள் சாதகமாக இருந்தா உடனே நம்ம போன உடனே வேலையாகும். சாதகமா இல்லைன்னா மூணு மாசம் கழிச்சு வாங்க, ஆறு மாசம் கழிச்சு வாங்க, இந்த அதிகாரி லீவு, அந்த அதிகாரி லீவு, இப்ப இந்த ப்ரொசீஜரை நாங்க நிறுத்தி வச்சிருக்கோம், ஏதாவது ஒரு காரணங்கள் வந்து சொல்லுவாங்க. ஆனா நீங்க இப்ப இந்த மாதிரி கோச்சாரத்துல குருவுக்கும் குருவுக்கும் சம்பந்தம் இருக்கிற காலத்துல போய் பாருங்க, உடனே உங்களோட வேலை வந்து சக்சஸ் ஆகும். இல்லைன்னா பேங்கே உங்களை கூப்பிட்டு உங்களோட நல்ல நடத்தை காரணமாக உங்களோட அக்கௌண்ட்ல வந்து நீங்க வந்து நல்லா ப்ராப்பரா வந்து மெயின்டைன் பண்றீங்க, அதனால நாங்களே உங்களுக்கு கடன் கொடுக்குறோம்னு பேங்கே கூப்பிட்டு வந்து கடன் கொடுக்கும். இந்த மாதிரி குருவுக்கும் குருவுக்கும் சம்பந்தம் வர்ற காலங்கள்ல அந்த மாதிரி நடக்கும். இப்ப ஒருத்தவங்களுக்கு வந்து நோய் அதிகமா இருக்குங்க, நோய்க்கு வந்து எவ்வளவோ வைத்தியம் பண்ணிட்டாங்க, இப்ப அவங்களுக்கு அதுக்கு தீர்வு கிடைக்கலைங்க. நோய்க்கு தீர்வு எப்ப கிடைக்கும் அப்படின்னு தேடி வர்றாங்க அப்படின்னா, சந்திரன்றது வந்து உடல் காரகன்ங்க, மனசு காரகன்ங்க. ஒருத்தர் வந்து ஒரு மருந்து சாப்பிடுறாங்க, அந்த மருந்து வந்து அவங்களுக்கு வேலை செய்யணும் என்றால் அவங்க ஜாதக ரீதியா ஒரு சுபர் வந்து அந்த சந்திரனை வந்து தொடர்பு கொள்ளும் போதோ, இல்ல கோச்சார குரு அந்த சந்திரனை வந்து தொடர்பு கொள்ளும் போதோ அவங்க எடுத்துக்கக்கூடிய வைத்தியங்கள் அவங்களுக்கு வந்து பலன் தரும். இல்ல இது வரைக்கும் வந்து அவங்க தப்பான வைத்தியம் எடுத்திருந்தாங்கன்னா இப்ப அவங்களுக்கு அந்த கரெக்டான வைத்தியத்துக்குள்ள ப்ரொசீஜர் அவங்களுக்கு கிடைச்சிரும். இல்ல நல்ல ஒரு வைத்தியர் கிடைப்பாரு, வைத்திய முறையை வந்து மாத்துவாங்க. இல்லைன்னா உடலாலும் மனசாலும் அவங்களே தன்னை தானே வந்து தேத்திக்குவாங்க. எப்ப வந்து ஒரு ஒரு வியாதிக்கு வந்து மருந்து சாப்பிடும் போது வந்து நோய் பாதி மனசு பாதி தான். மனசு வந்து நல்ல நிம்மதியா நமக்கு சரியாயிரும் அப்படின்னு நம்பிக்கையோட சாப்பிட்டாங்கன்னா அந்த மருந்து அவங்களுக்கு உடனே வேலை செய்யுங்க. நம்பிக்கை இல்லாம ஐயோ நமக்கு இப்படி வந்துருச்சே வந்துருச்சே அப்படின்னு அவங்க வந்து ஒரு மனசு குறையோடயே இருப்பாங்க. ஆனா கோச்சார குரு எப்ப வந்து சந்திரனை வந்து தொடர்பு கொள்றாரோ அப்ப அவங்களுக்கு வந்து மனநிறைவு அதிகமா இருக்குங்க. அந்த மனநிறைவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த வைத்தியம்ங்க அவங்களுக்கு வந்து பலன் தருங்க. இப்ப ஒருத்தவங்க குழந்தை பாக்கியத்துக்கு தேடி வராங்கங்க. குழந்தை பாக்கியத்துக்கு தேடி வரும்போது குழந்தைய கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து குரு பகவான். அதாவது குழந்தை உருவான பிறகு குரு பகவான், குழந்தை உருவாகிறதுக்கு முன்ன வந்து சூரிய பகவான் தான் வந்து ஒருத்தருக்கு வந்து குழந்தை உருவாகிறதுக்கு காரணமான கிரகம். இப்ப அவங்க ஜாதக ரீதியா அவங்களுக்கு வந்து குழந்தை கிடைக்குமான்றத முத நம்ம வந்து செக் பண்ணிடணும். எப்படி செக் பண்ணணும்? ஒரு ஜாதகத்துல வந்து சூரியன் வந்து நல்லா வலிமையா இருந்தாருன்னா நிச்சயமாக அவங்களுக்கு குழந்தை உண்டுங்க. அதாவது வலிமை அப்படின்றது வந்து ஆட்சி உச்சம் மட்டும் வந்து கிடையாதுங்க. நீச்சம் பங்கமாக இருந்தாலும் கண்டிப்பா வந்து கிடைக்கும். இப்ப குருவுக்கும் சூரியனுக்கும் சம்பந்தம் இருந்தாலும் குழந்தை கிடைக்கும். சனிக்கு சூரியனுக்கு சம்பந்தம் இருந்தாலும் குழந்தை கிடைக்கும். சூரியன்னா தந்தை, சனினா வந்து பையன். இப்படி வந்து நம்ம வந்து அந்த கொடுப்பனையை முதல்ல வந்து செக் பண்ணிடணும். கொடுப்பனை இருந்தால் சம்பவம் நிச்சயமாக நடக்கும். கொடுப்பனை இல்லாத விஷயங்கள் சம்பவமாக நடக்காது. அப்ப கொடுப்பனையை நம்ம தீர்மானம் பண்ணி செய்யக்கூடிய அனைத்து பலன்களும் நமக்கு வந்து பலிதமாகும். இதுவரை என்னோட பேச்ச பொறுமையா கேட்ட அனைவருக்கும் நன்றி. வாய்ப்பளித்த rajanilai TV channel நேயர்களுக்கு நன்றி.